ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் விஜய் தாங்க பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா முத்துக்கும் மீனாக்கும் சண்டை வந்துருச்சு. முத்து வர குடிச்சிட்டு வந்துட்டார் இல்லையா, இதை பார்த்தோன்னா விஜயாவுக்கு அல்வா சாப்பிடணும் போல இருக்குன்னு மீனா கிட்டே சொல்கிறாங்க. மீனாவுக்கும் ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. ஆனால் மீனா அண்ணாமலை கிட்ட முத்து குடிச்சிட்டு வந்துட்டாருன்னு சொல்லாமல் சொல்லிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். மீனாவுக்கு கோவம் வந்துட்டு, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என் தம்பி அப்படின்னு தான் பண்ணிட்டான், ஏன் இவ்வளோ வெறுப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, உன் தம்பி ஒரு தருதலை, நான் போகக்கூடாதுன்னு சொல்லியும் ஏன் பேச்சை மீறி நீ போயிருக்க, அப்போனா எனக்கு மரியாதை கிடையவே கிடையாது, உனக்கு யார் மேலே பாசம் அதிகமாக இருக்குன்னு எனக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நான்லாம் உனக்கு கால் தூசுக்கு சமம் போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து பெட்ஷீட்டையும் தலகாணியும் தூக்கி போடுறாரு. அதுக்கு மீனா வந்து, நீங்கள் இப்போ கீழே படுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு கீழே படுக்கணும், நீ தான் கீழே படுக்க போகிற, நான் கட்டில் தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து படுத்துக்கிட்டாரு. ஆனால் முத்து இப்படி பேசுவார் யாருமே நினைக்கவே இல்லை. மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த டைம் பார்த்து விஜயா வந்து வெளியில் வராங்க. ஆனால் விஜயா எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஜாலியாக சிரிக்கிறாங்க வேற. அப்புறம் மீனா கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போ எனக்கு அல்வா சாப்பிடணும் போல இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜயா இப்படி செலவும் மீனாக்கு ஷாக்கு. உடனே மீனா வந்து வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, ஒரு அம்மா தான் குழந்தை வந்து குடிச்சிட்டு வர பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறது இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா எதுவுமே சொல்லாமல் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலம்பரம் ஆகுது. முத்து நல்லா தூங்கிட்டே இருக்காரு. அப்போ அண்ணாமலை வந்து வாக்கிங் போயிட்டு வராரு. என்னம்மா ரொம்ப லேட்டாக வந்தனா இப்படி தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா எதுவுமே சொல்லாமல் ஆமான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து எந்திரிச்சிட்டு போய் குளிக்க போகிறாரு. காஃபிலாம் வேண்டான்னு சொல்லிடுறாரு. மீனா உடனே அவரோட கார் சாவி தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாங்க. அப்புறம் முத்து குளிச்சுட்டு வந்துட்டு கார் சாவி தேடுறாரு, கிடைக்கவே இல்லை. மீனா கிட்டையும் கேட்க முடியாது இல்லையா, அவர் தான் பேசாமல் இருப்பாராச்சே. அப்புறம் அவர் தேடுறத பார்த்துட்டு அண்ணாமலை வந்து என்னடா தேடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா கார் சாவி எங்கே வச்சேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே வச்ச, நைட் வந்து எங்கே வச்ச யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அங்கே தான் வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலைக்கு டவுட் வந்துருச்சு. என்ன நைட்டு என்ன குடிச்சிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து இப்படி ஷாக் ஆகி முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் மீனாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. இதுக்கு நடுவில் விஜயா வந்து பூந்துட்டு, ஆமாம் ஆமாம் நீங்கள் தூங்கிட்டீங்க, அவன் நாலு காலில் தான் வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு சுருக்குன்னு கோவம் வந்துருச்சு. உனக்கு எத்தனை டைம் சொல்கிறது இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நீ குடிச்சிட்டு வரதா இருந்தால் வீட்டுக்குள்ளே வர வேண்டாம், வெளிலே படுத்து தூங்கு, மீனா நீ கதவை திறக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனாவும் சரிங்க மாமா நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்து மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து கார் சாவி இங்கே தான் இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. முத்துக்கு டவுட் வந்துருச்சு, இவ தான் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆட்டம் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிச்சனில் போயிட்டு, நீ தான் எடுத்து ஒளிச்சு வச்சா நல்லாவே தெரியும், என்ன இப்போ எங்கள் அப்பாட்ட நீ மாட்டி விடணும்னு நினச்சிட்ட, அதெல்லாம் மாட்டி விட்டுட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து, இப்படி அடிக்கடி குடிச்சிட்டு வந்தால் உடம்பு என்ன ஆகுறது, நீங்கள் குடிச்சிட்டீங்கன்னு மாமாக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன், அவ்வளோதான், நீங்கள் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அவ்வளோதான் அப்படின்ற மீனா சொல்கிறாங்க.
அதை சொல்கிறதுக்கு நீ யார், உனக்கு என்ன என் மேலே அக்கறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கோவமாக கிளம்பி போகிறாரு. அப்புறம் முத்து எந்த சவாரிக்குமே போகாமல் சோகமாக கார் ஷெட்டில் இருக்காரு. அப்புறம் செல்வமும் பேசுகிறாரு. ஆனால் செல்வத்துக்கிட்ட இல்லைடா அப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பற்றி ஃபீல் பண்ணி பேசிகிட்டே இருக்காரு. அந்த சமயம் பார்த்து மீனோட அம்மாவும் சீதாவும் அந்த இடத்துக்கு வராங்க. முத்துக்கிட்ட நடந்ததை பற்றி சொல்லி புரிய வைக்கணுன்றதுக்காக வராங்க. அப்புறம் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, மீனா வந்து வர வரமாட்டேன்னு தான் சொன்னான், ஆனால் சத்யாவும் நாங்களும் தான் ஃபோர்ஸ் பண்ணி வர சொன்னோம். அப்புறம் சத்யா வந்து நீ வரலன்னா எனக்கு பூஜையே வேண்டாங்க்கா அப்படிலாம் சொல்லிட்டான், அதனால தான் மீனா வந்தா மாப்பிள்ள, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து நான் தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல அத்தை, ஏன் அப்பா வந்தா, அது தப்பு தான் அத்தை, அப்போ என் மேலே என்ன தான் மரியாதை இருக்குது, என்ன தான் பாசம் இருக்குது, அவளுக்கு பாசம்லாம் அவன் தம்பி மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா அம்மா சொல்கிறாங்க, நானும் அவளோட அப்பாவும் வந்து கடைக்கு போயிடுவோம், அப்போ வந்து சீதாவையும் அவன் தம்பியும் வந்து மீனா தான் தூக்கி வளர்த்தா மாப்பிள்ள, அவளால் மீற முடியல, அதனால தான் வந்துட்டா, நான் வேணால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே முத்து வந்து அத்தை நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, ஏன் நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, உங்கள் ஃபங்க்ஷன் கலந்துக்க கூடாது அப்படிலாம் என்ன கிடையாது அத்தை, ஆனாலும் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா நீங்கள் எல்லாம் சத்தியமாக அதிகமாக பாசம் வச்சுருக்கீங்க, அதனால தான் அப்படி பண்ணிட்டு இருக்கான். அவன் என்னென்ன வேலை பார்க்குறான்னு தெரியுமா, பொறுக்கி பசங்க கூட சேர்ந்து சுற்றிட்டு உட்காந்துருக்கான், அது நல்லது அவங்க குடும்பத்துக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு மீனோட அம்மா, அவன் சின்ன பையன் மாப்பிள்ள ஏதோ தெரியாமல் பண்ணிட்டு இருக்கான், கண்டிப்பாக அவன் புரிஞ்சுப்பான், மற்றபடி அவன் பண்ணுற தப்புலாம் நீங்கள் தட்டி கேட்கலாம் மாப்பிள்ள, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்துவை சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, ஐயோ அத்தை நீங்களாம் அப்படி நினைக்காதீங்க, அவர் ரொம்ப பெரிய மனுஷன் ஆகிட்டு ரொம்ப பெரிய வேலைலாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பாகவே பேசுகிறாங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக முத்துக்கு ஒரு சவாரி கால் வருது. உடனே அவரும் சவாரி கிளம்புற அத்தைன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இதுக்கப்புறம் எப்போ தான் மீனா முத்தும் நார்மலாகி பேச போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.